நடிகர் விஜய் நீடூழி வாழவும், கொரோனா பெருந்தொற்று இந்த உலகை விட்டு போகவும் வேண்டி அம்மனுக்கு அபிஷேகம் செய்த விஜய் மக்கள் இயக்கம். திரைப்பட நடிகர் விஜய் பிறந்த தினத்தை முன்னிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்த ரசிகர்கள். நடிகர் விஜயின் பிறந்த தினத்தை முன்னிட்டு karur அருள்மிகு ஸ்ரீ வேம்புமாரியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விஜய் மக்கள் இயக்கம் karur நகர செயலாளர் கனகராஜ் ஏற்பாட்டில் karur மாவட்ட தலைவர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் விஜய் அவர்களின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டும் அவர் நீடூழி வாழ வேண்டும் என்றும் விரைவில் கொரோனா கொடூர வியாதி நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் பிரார்த்திக்கப்பட்டது. ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகளை தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், மாவட்ட துணைத் தலைவர் விக்னேஸ்வரன், மாவட்ட துணைச் செயலாளர் மருத்துவர் சசிகாந்த் மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.